ஒரே ஒரு முறைகேடு
முறைகேடு நடந்தாலும் சரி இதே தேர்வை ஏத்துக்கலாம் அப்படின்றது தமாக வலியுறுத்தி
வர வந்துடுறேன். எந்த தேர்தலில் இந்தியாவிலே முறைகேடு நடக்கல, எல்லா தேர்தல்லையும் நடக்குது.
இந்த தேர்வுக்கு
ஸோ தேர்வுல தான் சொல்றேன், எல்லா தேர்வுலையும் முறைகேடு இந்தியாவிலே நடக்குது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து நீட்லேருந்து எல்லாத்துலேயும் நடக்குது. ஒரு இடம் இரண்டு இடம் நடந்த தவறுகள் மாற்றப்பட வேண்டும். அதற்காக சிஸ்டத்தை மாற்றணும்னு சொல்வது தப்பு என்பது எங்களுடைய கருத்து.
அனைத்து தேர்வுகளும் நீட் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வுங்கிறது ஏற்கனவே நிறைய மாணவர்கள் வந்தாங்க. நீட் தேர்வுக்கு அப்புறம் மாணவர்கள் வருகை கம்மியாயிட்டு தொடர் குற்றச்சாட்டா இருக்கு. அனைத்து தேர்வுகளையும் நீட் தேர்வையும் தனி ஒரே தராசுல வச்சு பார்க்கலாம் தமாக. அனைத்து தேர்வுகளையும்
இல்லை, ஏழை எளிய மாணவர்களுக்கு என்று ஒரு பெர்சன்டேஜ் கொடுத்துருக்கு. புள்ளி விவரங்கள் வந்து வருடா வருடம் தேர்ச்சிகள் அதிகரித்து கொண்டு போகிறது. அதன் அடிப்படையிலே இன்னும் பெருமையோடு கூற வேண்டும் என்றால் தமிழகத்திலே படிக்கும் மாணவர்கள், கிராமப்புறங்களில் படிக்கும் மாணவர்கள் கூட பல மாநிலங்களிலே படிக்கும் மாணவர்களுக்கு சவால் விடும் வகையிலே இந்த தேர்தலிலே வெல்கிறார்கள் என்பது தமிழகத்துக்கு கிடைத்த பெருமை. தமிழக அரசை பொறுத்தவரையிலே நீட் தேர்வு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பயிற்சியை முறையாக கொடுக்கவில்லை என்றால் அது ஒரு மாணவர்கள் பெற்றோருக்கு செய்யும் அநீதி.
இன்னும் கிராமப்புற மாணவர்கள் வந்து சிரமத்தை சந்திச்சுட்டு இருக்காங்க. புரிதல் ஒப்பீடு கொடுத்தாலுமே நீட் தேர்வை எதிர்கொள்ளும் போது கிராமப்புற மாணவர்கள் சிரமத்தை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து அந்த
அது அதுக்குதான் சொல்றேன் தம்பி, அரசு வந்து ஒருதலை பட்சமாக தாங்கள் நினைத்ததையே நினைத்து கொண்டு மாணவர்கள் படிப்பிலே அவர்கள் அக்கறை செலுத்த வேண்டும். மற்ற மாணவர்கள்லாம் படிக்கிறப்ப ஒரு சில மாணவர்கள் படிக்காத காரணம் என்ன? ஆஹ் ஒழுங்கா இருக்கணும் மாணவர்கள். அரசு கோச்சிங் சென்டர் ஒழுங்கா இருக்கணும்னு சொல்றோம்.
பள்ளிகள்
அவர்களுக்கு தேர்வு வேண்டான்னு அதுல கவனம் செலுத்தாம இருந்தால் அது தவறு.
பள்ளிகள்ல படித்து முடிச்சு மருத்துவர்களான காலகட்டம் போய் இந்த நீட்டு வந்ததுக்கு பிறகு பெட்டி கடை போல அங்கங்க தனியார் கோச்சிங் சென்டர்ல திறந்து வச்சு லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குறாங்க. இதெல்லாம் தனியார் மயத்தை நோக்கின அந்த பயணமா தான் இருக்கு தவிர ஏழை எளிய மாணவர்கள் போய் படிக்கக்கூடிய ஒரு இடமா அது மாறல. அப்ப தனியார் கல்வி நிறுவனங்களை ஊக்குவிக்க மட்டும் தானே இருக்கு.
நீட்டு பரீட்சை வந்ததுக்கு அப்புறம் தரம் உயர்ந்திருக்கு, மாணவர்களுடைய செயல்பாடு உயர்ந்திருக்கு, எம்பிபிஎஸ் எம்டி இந்த சேர்றவங்களுடைய உயர்வு கூடியிருக்குங்கிறதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. இதனை தாண்டி வியாபாரமாக்கக்கூடிய கல்விக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது மத்திய மாநிலங்கள் சேர்ந்து ஒரு குழு அமைத்து அதற்கேற்றவாறு அவர்கள் கல்வியினுடைய தரத்தை உயர்த்த வேண்டும்.
சார், தூத்துக்குடி, ஈரோடு, ஸ்ரீபெரும்புத்தூர் ஜூன் நாலு எப்படி இருக்கு?
ஜூன் நாலு மற்ற சட்டமன்றங்கள் நாடாளுமன்றத்துக்கு ரிசல்ட் வரும்போது எங்களுக்கு ரிசல்ட் வரும். அந்த ரிசல்ட்டில் நாங்கள் எங்களை பொறுத்தவரையிலே வெற்றி பெறக்கூடிய சூழலுக்கு ஏற்றவாறு வெற்றி. தயவு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பொறுத்தவரையிலே இந்த மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்வோடு எங்களுடைய களப்பணியை கூட்டணி கட்சிகளோடு கலந்து மிக சிறப்பாக செய்திருக்கிறோம். வெற்றி பெறுவோம் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
கடந்த சில நாட்களா நடக்கிறது.
கூட்டணி கட்சி எல்லாமே வந்து கூட்டணி கட்சி தலைவர்களே நேரடியாக சந்திச்சாங்க, தேர்தலை சந்திச்சாங்க. பாமக மட்டும் கூட்டணி கட்சியில மற்றவங்களுக்கு மூணு சீட்டு கொடுக்குறீங்க, தலைவர் ஏன் கொடுக்கல?
புரியல, நான் போட்டியில் இருக்கேன். ஆ ரைட். நான் வந்து நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இருக்கேன். இந்த ரெண்டு வருஷம் எனக்கு பதவி இருக்கு. என்னுடைய கட்சியை சேர்ந்த மூன்று பேருக்கு அந்தந்த பகுதியிலே கொடுப்பது என்னுடைய கடமை என்று நினைத்தேன். அந்த கடமையை நான் செய்திருக்கிறேன். நான் நிற்கணும்னு நினைச்சிருந்தா யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. நான் நிற்கணும்னு நினைக்கல, என் கூட இருக்கிறவங்க நிற்கணும் நினைச்சதுனால நான் கொடுத்துருக்கேன்.
என்டிஏல வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து மேலவை உறுப்பினரா வந்து ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டு நீலகிரியில
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு என்று ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த கோட்பாட்டின் அடிப்படையிலே தலைவர் என்ற முடிவிலே முடிவுகளை எடுக்க எனக்கு உரிமை இருக்கிறது.
முதற்கட்ட தேர்தலின் பொழுது பாஜகவுடைய அலை வீசுவதாக பிரபலமா பேசப்பட்டது. தொடர்ச்சியா ஊடகங்கள்ல இருந்து மற்ற தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், வெகுஜன மக்களுக்கெல்லாம் பார்க்க முடியுது. நான்காம் கட்ட தேர்தலப்ப மீண்டும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், இந்தியாவுல மீண்டும் அவர் தான் ஆட்சிக்கு வருவாங்கன்னு சொல்லி திரும்ப பேசப்பட்டது. எப்படி பார்க்குறீங்க இந்த நான்கு மூன்று நான்காம் கட்ட தேர்தல் கடந்தது பிறகு?
நீங்க தொடர்ந்து முதல் கட்டத்திலிருந்து மத்திய அரசினுடைய மக்கள் செய்த திட்டங்களும் அதன் சாதனைகளுமே அதனுடைய வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே முதல் ஃபேஸிலிருந்து மூன்றாம் ஃபேஸ் வரைக்கும் படிப்படியா அந்த சாதனையின் அடிப்படையிலே எங்களுடைய வெற்றி வாய்ப்பு உயர்ந்து கொண்டிருப்பதாகவே என்னுடைய கருத்து.
மத வெறுப்பு அரசியல் தொடர்ச்சியாக முன்வைக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி காங்கிரஸ் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டை தமிழ் மாநில காங்கிரஸ் எப்படி பார்க்குது?
எது எதிர்கட்சி
முதல் இரண்டு இரண்டு மூன்று கட்ட தேர்தல் வரை மத வெறுப்பு அரசியல் எல்லாம் பேசாம என்ன திட்டங்கள் செஞ்சாங்க, அதே குடும்ப அரசியல் இதையெல்லாம் முன்வைச்ச பாஜக நான்காம் கட்ட தேர்தலின் பொழுது மத வெறுப்பு அரசியல், தாலி கொடுக்காத அரசியல் இதையெல்லாம் பேசுறத எப்படி பார்க்குது தமிழ் மாநில காங்கிரஸ்?
பொதுவா தேர் பொதுவா அது மாதிரி கருத்தே தவறுன்னு சொல்றப்ப எங்களுக்கு ஆதரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கா காங்கிரஸ் கட்சி ஒரு தவறான கருத்தை கூறி குற்றம் சாட்டும் போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு, அதை எதிர்க்கக்கூடிய அவசியமும் அவசரமும் தான் எங்களுக்கு இருக்கிறது. மத்திய பாஜகவை பொறுத்தவரையில மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டான அரசாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே செயல்பாடு இருக்கிறது.
இல்ல, அந்த வெறுப்பு அரசியலை மத நல்லிணக்கத்துக்கு ஆதரவா செயல்படுற பாஜக அரசு வந்து கடந்த தேர்தலை பொறுத்த வரைக்குமே காஷ்மீர்ல வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு சார்ந்த ஒரு பண்டிகையப்ப இறைச்சி விற்கிறாங்கன்னு சொல்றாரு பிரதமர். தொடர்ந்து நேற்று தெலுங்கானா ஒரு இடத்துல பேசும்போது கூட பிரதமர் மோடி என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டா இந்துக்களுக்கு முடிவு கட்ட பார்க்கறதுன்னு ஒரு இந்து மதத்தை சார்ந்தே அவரோட பிரச்சாரங்கள்லாம் இருக்கும்போது அனைத்துக்கும் பொதுவான ஒரு பிரதமர் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து பிரச்சாரம் மேற்கொள்ளலாமா?
அனைத்திற்கும் பொதுவான பிரதமர் அவர்கள் இந்தியாவிலே உள்ள அனைத்து துறைகளிலும் திட்டங்களை ஜாதி, மதம், மொழி, இனத்திற்கு அப்பாற்பட்டு மக்களுக்கு கொடுத்து நாட்டை உயர்த்தி இருக்கிறார், பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிறது. அதில் நூற்றி நாற்பது கோடி மக்களும் அடங்குவார்கள். குறிப்பாக கோவிடிலே அவர்கள் செய்த பணி சாதனைக்குரியது. எண்பது கோடி மக்களுக்கு இலவச உணவிலே ஜாதி, மதம், மொழி, இனத்தை பார்க்கவில்லை.
தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய பட்சத்துல வந்தால் திரு ஜே கே வாசன் மத்திய அமைச்சராகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக நீங்க
இன்றைக்குள்ள அரசியல் தமாகாவை பொறுத்தவரையிலே அரசியல் கூட்டணி எங்களுடைய செயல்பாடெல்லாம் எதனையும் யாருக்கும் தனிப்பட்ட முறையிலே எதிர்பார்த்து அல்ல, அதனை தாண்டி இயக்கத்திற்கு நாடாளுமன்றத்திலே தாங்கள் சார்ந்த தொகுதி மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கு குரல் கொடுக்கக்கூடிய உறுப்பினர் வேண்டும். அதனை தொடர்ந்து பஞ்சாயத்து அமைப்புகளிலே எல்லா மாவட்டங்களிலும் பிரதிநிதிகள் வேண்டும். அதனை தொடர்ந்து சட்டமன்றத்திலே குரல் கொடுக்கக்கூடிய பலமான அணி தமாகாவுக்கு வேண்டும். அதை நோக்கியே அதனுடைய தலைவர் என்ற முறையிலே என்னுடைய பயணம்.
சார், மூன்றாண்டு ஆட்சி மக்கள் மகிழ்ச்சின்னு சொல்லி முதல்வர் சொல்றாரு. ஆனா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறதா ஜி கே வாசன் சார் சொல்றாரு.
சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறது என்று ஜி கே வாசன் சார் சொல்றாருன்னு கேட்டா அதற்கு சாட்சி உங்களுடைய பத்திரிகையும் தொலைக்காட்சியுமே. அதை பார்த்து படித்து குறித்து நான் கூறுகிறேன்.
சார், அந்த பிரதமர் வந்து அந்த ஒரு இந்து மதம் சார்ந்த பிரச்சாரம் மேற்கொள்வாரா?
அதுதான் சொல்றேன், ஒரே ஒரு வார்த்தையில சொல்லணும்னா அதுக்கு பதில், ஒரு இஸ்லாமிய நண்பருக்கு கூட தமிழகத்திலே திமுக காங்கிரஸ் சீட்டு கொடுக்கவில்லை.
சரியா தவறா?
அப்படி என்றால் அவருடைய அரசியலை புரிந்து கொள்ளுங்கள், பார்த்துக் கொள்ளுங்கள்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.